என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஸ்ரீலா ஸ்ரீ KailaiKGowinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமணி தினம் ராமானுஜரே தஞ்சம் சூடி கொடுத்த சொல்குடி கோதினாச்சார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனுநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தர ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கு இறைவா போற்றி sri ram vastushastram Sri Andal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் இன்னைக்கு என்ன சார் பேச போறீங்க, எங்கே சார் இருக்கீங்கன்னு கேட்குறீங்களா? உண்மையிலே பாருங்க, டெல்லியில் அப்படி நேற்று ஏர்போர்ட்டில் அப்படி அப்படி போட்டோன்னே ஒரு ஒரு பட்டன் இருக்குன்னா ஜிபே பண்ணால் இந்த மாதிரி பாட்டில் வர ஆரம்பிச்சிருச்சு. மிஷின் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலே ரொம்ப அற்புதமாக இருக்குது. நான் இன்றைக்கி ஆஃபீஸ் சென்னையில் தான் இருக்கேன். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய நேற்று ஸ்ரீரங்க அன்னதானம் வந்து அற்புதமாக இருந்துச்சான், ரொம்ப சிறப்பாக இருந்துச்சான். எல்லாருக்கும் தட்டு கொடுத்தாச்சு. என்னுடைய செல்லக்குட்டி ஹேமலதா, என்னுடைய தங்கை வந்து தட்டு வாங்கி கொடுத்தா, ஒரு நூற்றம்பது தட்டு வாங்கி கொடுத்தா. அப்புறமேல அவ கூட ஒரு இரநூறு துண்டு வாங்கி கொடுத்தா. நான் உண்மையை சொல்ல, ஏன்னா அண்ணன் கொடுத்த விஷயம் நான் சொல்ல. ஹேமலதா வந்து அந்த தட்டு நூற்றம்பது தட்டு வாங்கி கொடுத்தோன்னே அந்த தட்டு சர்ன்னு டிரைவர் வந்து காளிமலைக்கு தூக்கிட்டு போயிட்டார். காளிமலைக்கு போயிடுச்சு, ஆத்தாவுக்கு போயிடுச்சு அந்த தட்டு. அப்புறமேல இன்னைக்கு வந்து நேற்று தட்டு ஒரு நூறு தட்டு வாங்கி போட்டாச்சு. ஹேமலதாவுக்கு முதல்ல பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த கையில் செய்ய செய்ய செய்யறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு சில பேர்லாம் இருக்காங்க. நான் உண்மையை சொல்கிறேன், நான் பெருமைக்காக சொல்லணும்னு நினைக்கல, இதுதான் உண்மை நிதர்சனம். நேற்று ஆறு மாதத்தில் சமையல் இல்லாத சமையலாம் சரியான கும்பலாம் சூப்பர் சாப்பாடாம். உண்மையிலே அட்டகாசமாக இருந்துச்சு. நம்ம எல்லாருமே இன்றைக்கி எங்கள் பையன்லாம் வந்து தட்டெல்லாம் கழுவி அவனே செஞ்சானா. ரொம்ப பயங்கரமான வேலை பார்த்துருக்காங்க எல்லாருமே. ரொம்ப சூப்பர், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி சாப்பாடும் செம்ம சாப்பாடாம், நல்லா இருந்துச்சு குழம்பு அப்படின்னு விஜய், என்னுடைய விஜய் வந்து சொன்னார், வாய்ஸ் வாஷ் போட்டிருந்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறமேலு இன்னைக்கு சென்னை வந்தாச்சு. சார் இன்றைக்கி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இனி இனிமேல் நான் சொல்லிட்டேன், நான் இந்த மூளைக்கு இந்த பாதிப்பு நான்லாம் சொல்கிறது இல்லை. வீடு கட்டினீங்கன்னா சதுரம் சமூகமாக கட்டிக்கிங்க, நமக்கே இந்த வேலை. என் தலைவனே வந்து வாஸ்தை விட்டு ஓடி போயிட்டார். நான் மட்டும் என்ன குப்பை கொட்டுற ஜாம்பவானா? ஆமாம், பெரிய இன்டர்நேஷ்னல் வாஸ்து ரவிராமனான்னு சொல்லக்கூடியவரே முந்தா நேற்று ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார். அண்ணன் பேசினார் பாருங்க, அது உண்மைதான். அவர் இறந்த உடனே எனக்கு மெசேஜ் ஆட்டோமேட்டிக்காக டான்னு அங்கே ஒருத்தவங்க போட்டாங்க எனக்கு, இது மாதிரி வருந்துகிறோம்னு சொல்லி ரவிரமணான்னு போட்டிருந்தாங்க. நான் வந்து ஏன் இந்த விஷயத்த நம்ம செய்யக்கூடாதுன்னு சொன்னால் செய்யாமல் இருங்க. நான் இனிமேல் டிராயிங் போடணுன்னா அழகாக டிராயிங் போட்டு கொடுத்துருவோம். உங்கள் வீடு கட்டணுமா சதுரம் செவ்வகம், மனம் வாங்குறீங்களா சதுரம் செவ்வகம், வீட்டுக்குள்ளே சதுரம் செவ்வகம், அவ்வளோதான் கான்செப்டு. சதுரம் செவ்வகமாக கட்டிக்கிங்க. ஏன்னா காற்றை வந்து சரியாக அமைக்கிறது தான் ஒரு மனிதனுடைய வேலையை. ஒரு வீ ஒரு ஒரு பிரபஞ்ச ஆற்றல்னா பிரபஞ்ச சக்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, பேராற்றல் என்னமோ சொல்லி எக்ஸ்ஆர்ஓ எது வேணாலும் சொல்லிக்கிங்க. ஆனால் நம்ம வந்து நம்ம வந்து வாஸ்துல வந்து நம்ம ஜோசியம் மூளையெல்லாம் போட்டு கசக்கிற வேலையெல்லாம் கிடையாது, நம்ம பயமுறுத்துகிற வேலையெல்லாம் கிடையாது. நான் கட்டி நான் மாட்டிக்கிட்டேன். எனக்கு ஒரு பில்டிங்கில் வடகிழக்கில் தப்பு பண்ணால் எனக்கு தலையில் அடிபட்டுருச்சு. ஒரு தடவை பில்டிங்லேருந்து மேலே விழுந்து தலையில் அடிபட்டு கண்ணில் அடிபட்டுச்சு ஒரு தடவை. ரெண்டாவது நான் சொல்கிறேன், வடகிழக்கில் தவறு பண்ணால் அந்த பாதிப்பு ஏற்படுது. தென்கிழக்கில் தவறு பண்ணும்போது என் மனைவிக்கு வயிற்றுல பாதிப்புது. தென்மேற்கு தெருக்குத்துறையில் எங்கள் அண்ணன் தம்பி உறவெல்லாம் பிரியுது. இதுதான் உண்மை. வடமேற்கில் சரியில்லைம் போது சரியில்லை, தென்கிழக்கை சரி பண்ணால் குழந்தை ரெடி ஆகுது, வடமேற்கு சரி. இதுதான் உண்மை. நான் சொல்லக்கூடிய விஷயம். நான் யாரையும் பயமுறுத்தணும், நான் வந்து தெளிவுபடுத்தணும், நான் வந்து பெரிய அப்பா டக்கர் ஆகணும் யூடியூப்லலாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நம்மளும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண ஆள். ஏன் இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சுன்னு நம்ம யோசனை பண்ணி யோசனை பண்ணி தேடி கண்டுபிடிக்கிறோம். இதுதான் உண்மை. அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவில் ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு மனையை வாங்கல சரியாக வாங்கணும். இப்போ ஒரு மெயின் ரோட்டில் மனை இருக்குது, அந்த மனை ரோடு உயரமாக இருக்குது, மனை பள்ளமாக இருக்குது. வாழ்க்கையில் வாங்கி ஜெயிக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. நான் ஒரு சொல்கிறேன், ஒரு பத்து வருடமாக ஒரு ரைஸ் மில் எடுத்து ஓட்டுறோம், மில் எடுத்து ஓட்டுறோம், ரோடு உயரம், மில்லு பள்ளம், ஐம்பது லட்சம் ஒரு கோடி ரூபா போட்டு அது செலவு பண்ணிக்கிட்டே இருக்கமே ஒழிய பத்து பைசா இதுலேருந்து எடுக்க முடியல. இதுதான் உண்மை. அதே மாதிரி ஒரு ஆள் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய தொழிற்சாலையில் அதே தொழிற்சாலையில் சம்பளத்துக்கு இருக்கார், அதே தொழிற்சாலை சம்பாரிச்சதுக்கப்புறம் ஒரு இடத்துல நேரத்தில் அதே தொழிற்சாலை வேலையை விலை கொடுத்து வாங்குறார். வாங்கி அதே நேரத்தில் அந்த தொழிற்சாலை ஓட்ட முடியல. ஏன்னா அதுக்கப்புறம் அந்த ரோடு வந்து உயரமாக போகுது. எது அந்த இடத்த விட ரோடு உயரமாக போனால் அது செய்ய முடியாது. அது தொழிற்சாலையாக இருந்தாலும் சரி, அது வீடாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எனக்கு மட்டும் இல்லை, நான் ஊரே எல்லாரும் இல்லை, நீங்கள் சல மூ மூளைச்சலவை செய்கிறீங்க அப்படின்னு ஒரு ஆள் கமெண்ட் போட்டிருந்தாரு. நான் தவறாக பேசுகிறேன், நான் ஒன்றும் மூளை எனக்கு பாதிப்பு நடந்துச்சு, நான் உண்மையை பேசுகிறேன், அவ்வளோதான். நான் அடுத்தவங்களை போய் நீங்கள் வந்து எனக்கு நடந்த விஷயத்த நான் தெளிவாக சொல்கிறேன். கேட்டுக்கிறதும் கேட்டுக்காதும் உங்கள் பிரியம், எனக்கு ஒன்றுமே இல்லை. நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நான் வந்து என் வீடியோவை ஷேர் பண்ணணும்னு ஒரு காலத்தையும் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் முழுக்க முழுக்க உங்களுள் ஒருவன், உங்களை போன்றே அடிபட்டு உதைபட்டு வளர்ந்தவன். நான் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் மிகப்பெரிய ஜாம்பவான், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பெரிய ஜாம்பவான். என் என் செக் புக்கில் பிளைன் செக்கில் கையெழுத்து போட்டு என்னை பார்க்கணுன்னாவே வெயிட் பண்ணணும், ஒரு மாதம் ஆகும். இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம். அந்த நேரத்தில் நூறுரூவா நோட்டை பார்க்குறதே பெருசு. அப்போ அந்த மாதிரி டயத்தில் நம்ம ஜாம்பவான் மாதிரி இருந்தாலும் ஒரு டயத்தில் ஏன் நம்ம ஒரு பில்டிங் கட்டையில் மாட்டிக்கிறோம், நம்ம பில்டிங்கில் ஏன் கொத்து கொத்தான மரணம் நடக்குது, நமக்கு ஏன் இது மாதிரி நடக்குது அப்படிங்கிற ஒரு இது. ஒரு இடத்துல தண்ணிக்கு மோ போடுறோம், தண்ணி கிடைக்கல ஆயிரம் அடி, இன்னொரு இடத்துல போய் போடுறோம் ஐயாயிரம் அடி போடுறோம், தண்ணி கிடைக்கல. பக்கத்தில் ஒரு இடத்துல போடுறோம் ஐயா நாலாயிரம் அடி போடுறோம், கிடைக்கல. அப்போ இதில் என்ன சமிச்சை? வேலை செய்யாதாங்கிறது தான் சமிச்சை. என்ன செய்யாத, ஒரு இடத்துல தண்ணி போட்டோம் கிடைக்கல, இன்னொரு இடத்துல தண்ணி போடுறோம் கிடைக்கல, இன்னொரு இடத்துல தண்ணி போடுறோம் கிடைக்கல. வாயை மூடிட்டு சுத்தம் பண்ணிட்டு நேரம் நமக்கு சரியில்லடான்னு சொல்லி கம்முன்னு உட்காந்துக்கணும். நான் உண்மையாக சொல்கிறேன், நேற்று நான் சொல்கிறேன் பாருங்க, நடந்த சிம்பிளான விஷயத்த. நான் டெல்லி நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டேன். கதக்கோடத்துலேருந்து கதக்கோடத்துலேருந்து வந்து இந்த டெல்லி வரதுக்கு முன்னாடியே ஓலாவில் புக் பண்ணி அந்த இதை போடுறேன், வரல. ஆனால் நான் இறங்கி கீழே வர என் கூடயே ஒரு டிரைவர் வர்றான். அப்புறம் திருப்பி கால் மணி நேரம் நிற்கிறேன், அந்த வண்டி அந்த இதுக்குள்ளே வரமாட்டேங்குது. சமிச்சை, அவ்வளோதான், வண்டி வரல. நம்ம வந்து அந்த வண்டிக்காகவே நின்றுட்டு இருந்தோம்னா உடனே அந்த டிரைவர் கூட நிற்கிறான், பாய் பாய்னு. சரி வாடான்னு சொல்லி அவனை கூட்டிகிட்டு வந்துட்டேன். அப்போ இது மாதிரி சமிச்சையை புரிஞ்சுக்கணும் நம்ம, இதுதான் உண்மை. அப்போ நான் அந்த ஓலாக்கு புக் பண்ணி தான் என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி இது நூறுரூவா போட்டு உழுது பாருங்க பாட்டில், இந்த மாதிரி விஷயம் அங்கே நடக்கலையே, என்னதான் ஓலாவில் புக் பண்ணாலும் வண்டி வரலையே. அப்போ இதை தான் நம்ம பார்க்கணும். எதை பார்க்கணும்? இந்த விஷயத்தை தான் நம்ம என்ன பண்ணணும்னா நிச்சயமாக நம்ம என்ன பு புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம வீடு கட்டுறோம், ஒரு இடத்துல ஒரு தவறான விஷயத்தை வாங்கிட்டா பாதிப்பு பாதிப்பு தான். அது எனக்கு நடந்ததை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேனே ஒழிய, நான் ஒன்றும் புதுசாக வித்தை கட்டிலாம் பேசலை. நான் வந்து பெரிய இன்டர்நேஷ்னல் வாஸ்தாகணுன்ற எண்ணமும் எனக்கு கிடையாது. என் தலைவனே இந்த இடத்த விட்டு ஓடி போயிட்டான். உண்மையாக சொல்கிறேன், வடமேற்கில் டாய்லெட் போடாதீங்கன்னு சொல்கிறேன். என் தலைவன் வீட்டில் வடமேற்கில் டாய்லெட் இல்லை, எங்கள் தலைவர் போடல. ஏன் எட்டு வீட்டில் பத்து வீட்டில் போட்டிருக்க, இப்போ ரெண்டு வீட்டை மாற்றிட்டேன், எட்டு வீட்டை மாற்றணும். அதனால தான் உண்மையாக பேசுகிறேன், நான் பொய் சொல்லலை. அப்போ எங்கள் தலைவர் வீட்டிலே டாய்லெட் வடமேற்கு மூலையில் போடாது, நீங்களும் வடமேற்கில் டாய்லெட் போடாதீங்க. அது எந்த வாஸ்தா இருந்தாலும் சரி, உலகத்தில் இன்டர்நேஷ்னல் வாஸ்தா இருந்தாலும் சரி, அது இந்த வாஸ்து, நான் ஜாம்பவான் வாஸ்து, சிங்க வாஸ்து, எந்த வாஸ்தா இருந்தாலும் சரி, என் தலைவன் வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடல, நீங்களும் தயவு செய்து போடாதீங்க. அவ்வளோதான் விஷயம். நான் உடச்சி பேசுகிறேன். ஏன் அப்போ நம்ம இதுதான் உண்மை. நம்ம பெரிய லெவலில் நம்ம ப பெரிய க கதை கட்டி குட்டி இது படுற வேலையெல்லாம் கிடையாது. நம்ம நான் வந்து சிம்பிளாக பேசுவேன், ஆனால் கத்தி பேசுவேன், வேகமாக பேசுவேன். இதுதான் உண்மை. என் என் கூட இருக்க ஃப்ரெண்டில் என்ன சொல்கிறாங்க, ஏ கத்தாத, ஏ அடக்கு, ஏ அடக்குங்கிறாங்க. அது ரைட்டு, அது அவங்களோட சுபாதிசம், நம்ம சுவாதிசம் பேசுகிறோம். நான் ஏன் உண்மையை பேசுகிறேன்? நான் ஒரு சில இடங்களில் அடிபட்டு உதப்பட்டு செம்ம மாற்று மாட்டி வந்திருக்கேன். ஒரு இடத்துல வடமேற்கு மூலையில் பறித்து வாஸ்து உண்மையான்னு கேட்டால் வடமேற்கு மூலையை பெரிய ப கேணியை பறிச்சுட்டு பில்டிங்கை கட்டுங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்குறேன். கொத்து கொத்தான மரணம் நடக்கும், உண்மை.
தென்கிழக்கில் கிழக்கில் ஒரு பெரிய கேணி இருக்குன்னா ஆணை காலி பண்ணிவிடுவான், அவ்வளோதான் மேட்ரு. தென்மேற்குனா கணவன் மனைவி உறவு இருக்காது. வடகிழக்குனா அந்த வீட்டில் ஆண்மகன் ஜெயிக்க முடியாது, ஆம்பளை சம்பாரித்து சாப்பிட முடியாது, பொம்பளைங்க சம்பாரிச்சா சாப்பிட முடியும் கிழக்கு மூடப்பட்டா. இது எல்லாம் அனைத்துமே உண்மை. நான் பாதிப்பை சொல்லணும் பயமுறுத்தணுங்கிற விஷயமே கிடையாது. ஒரு மனை வாங்குறீங்களா, ரோடை விட பள்ளமாக மனையை வாங்காதீங்க. எப்படி வாங்கணும்? மனை உயரமாக இருக்கணும், அதுக்கப்புறம் ரோடு பள்ளமாக இருக்கணும். வீடு கட்டையில் ரோடை விட மனை உயரமாக போட்டுங்க, அதை விட வீடை உயரமாக கட்டுங்க. சிம்பிளான கான்செப்ட். சதுர செவ்வகம் மனை வாங்குறீங்களா, ஒரு ஒரு இடத்துல கிராஸாக இருக்குது, கட்டாக இருக்குது, அதை சரி பண்ணிக்கிங்க. அடுத்த விஷயம், உள்ளே வந்து ம கா மனையை எப்படி சரி பண்ணிங்களோ அதை காம்பவுண்டு சரி பண்ணிக்கிங்க. காம்பவுண்ட் சரி பண்ணுற மாதிரி வீட்டையும் சதுரம் செவ்வகமாக கட்டுங்க, வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகமாக கட்டுங்க. அவ்வளோதான் கான்செப்டு. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய வாஸ்து விஷயங்கள் எளிமையான விஷயங்கள். நான் ப்ராக்டிக்கலாக நான் பார்த்த விஷயத்த உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். தென்கிழக்க வீட்டில் சரி பண்ணோன்னே வீட்டில் க கரு தரிக்குது, திருமணம் நிச்சயமாக நடக்கும். உண்மையான விஷயம். அப்போ வீடு கட்டுறது சார் இது எல்லாத்துக்கும் பொருந்துமா சார்? சார் நீங்கள் தான் சார் சொல்கிறீங்க எல்லாத்துக்கும் பொருந்துமா சார் அப்படின்னா எல்லாருக்குமே பொருந்தும். மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே பொருந்தும். வடக்கும் கிழக்கும் காற்று எப்பயுமே வடக்கு வந்து வடமே வடகிழக்கு காற்று காற்று உள்ளே வரணும், கிழக்கு சூரிய வெளிச்சம் உள்ளே வரணும். அந்த ஒளி கதிர் உள்ள அந்த கதிர் கதிர் வந்தாவே போதும் வெளிச்சம். அந்த வெளிச்சம் வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் மேற்குங்கிறது மேலை நாட்டு சம்பந்தப்பட்ட விஷயம். மேலை நாட்டு விஷயத்தில் இருக்கக்கூடிய விஷயம் மேற்கு. தெற்குங்கிறது உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான விஷயம் நடக்குது, உற்பத்தி சம்பந்தப்பட்ட விஷயம். அப்போ நான்கு பக்கங்களும் ஜன்னல் வைக்கலாம், நான்கு பக்கம் வாசல் வைக்கலாம். அது உச்சத்தில் வைக்கணும், நீச்சத்தில் வைக்காம வைக்கிறது தான் சிறப்பான விஷயம். அப்போ இடத்த மாற்றி அமைச்சிங்கன்னா மாற்றி தட்டுது. அப்போ சமிச்சையை உணருங்க. எப்பயுமே ஒரு இடத்துல எந்த விஷயம் செய்ய போனாலும் சமிச்சை உணர்வு சிறப்பு. சமிச்சை உணர்ந்து கட்டுங்க. இப்போ என்னுடைய நண்பர் ஒரு மனை வாங்குறாரு. அந்த மனை வாங்கவே தேவையில்லை. ஆனால் மனை வாங்குறாரு. அந்த வாங்குறதுல அந்த மனை ரோடை விட உயரமாக இருக்குது, ரோ சாரி ரோடை விட பள்ளமாக இருக்குது. அது பேஸ்மெண்டம் போகிறதுக்கே பத்து அஞ்சு கோடி ரூபா ஆயிடுச்சு. அதுக்கு பேஸ்மெண்ட்னா காம்பவுண்டு மண்ணு கொட்டுறதுக்கு அஞ்சு கோடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பேஸ்மெண்ட்டுக்கு அஞ்சு கோடி ஆகுது. இது ஏன் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம இடத்த வாங்கணும்? நம்ம நான் பெரிய லெவலில் பேசுகிறவங்கள நான் தவறாக சொல்ல நினைக்கல. ஒரு சில விஷயங்களில் நல்ல இடமா பார்த்து வாங்கிக்கலாம். சார் எங்கே சார் கிடைக்குது இன்றைக்கி இடம் கிடைக்கிறதே பெருசாக. என்றைக்குமே நம்ம ந நம்ம நல்லது பண்ணுங்க, நீங்கள் நல்லது நடக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம் டூ குட் பி குட், அவ்வளோதான் சிம்பிளான கான்செப்ட்டு. பிறரை வாழ வைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நான் வந்து நான் ஜாம்பவான்லாம் பேசலை, நான் நானும் அடிபட்டு உதப்பட்டு தான் வந்திருக்கேன். எல்லா விஷயத்திலும் மாட்டு மாட்டுன்னு சக்க மாட்டு போட்டு தான் வந்திருக்கேன். இப்போ நான் சரி பண்ணிக்கிட்டேன், சரியாகிட்டேன். எனக்கு போதும் என்கின்ற மனநிலையை உருவாக்கிருச்சு, அவ்வளோதான். முதல்ல எத்தனை கோடி போட்டால் நான் இரநூறு நூறு கோடி ரூபா போட்டு வியாபாரம் பண்ணி இதானே. ஆனால் இப்போ நமக்கு தேவையில்லையா? நமக்கு ஏன்டா இந்த பணம்? பணம் அளவாக வச்சுக்குவோம், நிம்மதி நிறைவு, அப்படியே ஜாலியாக போவோம். அடுத்தது நான் வந்து காமாக்கியா போயிட்டு அப்படியே நான் டார்ஜிலிங் போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். சூப்பராக போயிட்டு டார்ஜிலிங்கில் போய் ஜம்முன்னு அனுபவித்து பார்த்தலாம் ஒரே முடிவாயிடுச்சு. இதுதான் உண்மை. அப்போ காசை சேர்த்து வைக்கிறது பெருசு இல்லை, அனுபவித்து பார்க்கணும். உண்மையிலே சொல்கிறேன், இப்போ நான் ஒரு ஆறு நாள் ட்ராவல் போனேன் வெளியில், என்ன சாப்பாடுங்கிறீங்க? யாரோ ஒருத்தனுக்கு எங்கேயோ ஒரு சாப்பாடு போடுறோம், நமக்கு எங்கே போனாலும் சூப்பர் தான். பசியோடு தூங்கினதே இல்லை. நல்ல சாப்பாடு, நல்ல தரிசனம், நல்ல டிரைவர் வந்தாங்க, நல்ல இடத்துல தூங்கணும், எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு காய்ச்சல் இல்லை, தலைவலி இல்லை, சளி பிடிக்கல, ச செம்ம என்ஜாய்மெண்ட்டு, அவ்வளோதான். அப்போ எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணம் நம்மளை வாழ வைக்கும். இதுதான் உண்மையான கான்செப்டாக புரிஞ்சுங்க. நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா மனையை வாங்கும் பொழுது சதுரம் செவ்வகமாக வாங்குங்க. சதுர செவ்வகம் இல்லைனாலும் உங்கள் மனையை சதுரம் செவ்வகமாக மாற்றி கட்டுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நான் சொல்கிற பதிவு சின்ன பதிவு, நீங்கள் நிச்சயமாக பயன்படக்கூடிய அற்புதமான விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். தெரிவதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. நான் சொல்கிறது எல்லாருக்கும் தெரியும், எல்லா விஷயம் தெரியும்னு யாராலையும் சொல்ல முடியாது. மாறுதட்டி உண்மையாக பேசுகிறேன். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்? உண்மை உண்மை உண்மையை சொல்கிறதுக்கு ஆயிரம் சத்தியம் பண்ண வேண்டியதாக இருக்குது. பொய் சொல்கிறதுக்கு அசால்ட்டாக சொல்லிட்டு போயிடுறான். அப்போ வடகிழக்கில் பூஜை அறையை வைக்காதீங்க, தென்மேற்கில் பூஜை அறையை வைக்காதீங்க. இவ்வளோதான் கான்செப்ட். நல்லபடியாக கட்டுங்க வீடு. வீடு கட்டி நல்லா வாழுங்க, வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழும்பொழுது உங்கள் வாழ்க்கை பின்னி பிதந்து வாழும். மனை ஏன் சதுரம் செவ்வகமாக வாங்கணுங்கிற அற்புதமான விஷயத்தை சொல்லியிருக்கேன். உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், நிச்சயமாக பயன்பெறணும். இன்றைக்கி நான் வந்து வந்து நல்லா படுத்து கோட்டையை போட்டு தூங்கிட்டேன் ஆஃபீஸில். இப்போ தான் எழுந்துச்சு உங்களுக்கு லைவ் போட்டேன். நல்லபடியாக வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவில் எனக்கு இருபத்தி ஏழாம் தேதி எனக்கு கோவில் திருவிழா, எங்கள் ஊரில் திருவிழா வச்சுருவாங்க. நான் இனிமேல் வெளியே எங்கேயும் பத்து நாள் வர முடியாது. அதுக்குள்ளே ஏதாவது போகிற அப்பாயின்மெண்ட் போயிட்டு முடிச்சுக்க வேண்டியதாக. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.